இப்போ நம்ம துவாரகைக்கு பக்கத்திலேயே குரு தேசம் அப்படின்னு ஒரு தேசம் இருக்குது. ஏன்னா குரு கஷேத்திரத்தில் தான் வந்து இந்த போர் நடக்குது. அந்த ஏரியாவை அப்போ வந்து புண்டரீகன் அப்படிங்கிற கிரகம் அந்த ஏரியாவில் இருந்துச்சு. இப்போ நிறைய கிரகங்கள் வந்து ஒரே மாதிரி இருக்கும். இப்போ நம்ம கிருஷ்ணருங்கிற கிரகம் மதிய சங்கு, அதாவது கால்சியம் கண்டென்ட்டு, நந்தகம், ஷார்ப் எட்ஜஸ்ஸு, அப்புறம் சாரங்கம் போன்ற வில்லு, இந்த மாதிரி அதாவது நல்ல வலுவான இருக்கிற அமைப்பு, கதை போன்ற யாரையும் மோதுனா அவங்க உடஞ்சிட்ற மாதிரி, சக்கரம் மாதிரி ஸ்பீடாக சுற்றுற அந்த நேச்சர், அந்த மாதிரி ஒரு கிரகம் வந்து குரு அப்படிங்கிற ஏரியாவில் வந்து புண்டரீகன் அப்படிங்கிற கிரகம் இருந்துச்சு. இப்போ கி நம்ம வந்து சேம் கிரகம் மாதிரி அமைப்பு இருந்துச்சுனாலே ஒரு ரிப்பல்ஷன் வந்துடும் அந்த கிரகங்களுக்குள்ளே. இப்போ இந்த கிரகம் வந்து கிருஷ்ணர் மேலே வந்து மோதி, இந்த கிரகமும் காசி அப்படிங்கிற ஏரியாவிலேருந்து இன்னொரு கிரகமும் வந்து கிருஷ்ணர் மேலே மோதிரும். இப்போ இந்த காசிங்கிற இல்லை ஏரியா ஏரியாவிலேருந்து வந்த கிரகத்துக்கு ஒரு பையன் இருக்கும், சுதக்ஷன் அப்படின்னு பேர். அந்த கிரகம் என்ன பண்ணுது, தட்சிணாக்னி அப்படின்னா இப்போ நார்த்துலேருந்து வந்துச்சுன்னா அந்த நெருப்புக்கு பேர் வந்து உத்தராக்ஷினி, சவுத்துலேருந்து வந்துச்சுன்னா தக்ஷ் த தக்ஷாக்னி அப்படின்னு சொல்லி அந்த நெருப்பு வந்து அது வந்து நெருப்பாயிருச்சு. ஏன்னா இப்போ இந்த போர் நடந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த சுதக்ஷணம் அப்படிங்கிற அந்த கிரகம் அது வந்து நெருப்பாகி அப்படி வந்து கிருஷ்ணர் மேலே மோதுது. மோதினோடனே கிருஷ்ணரும் அது மேலே மோதி அப்படி அந்த கிரகம் வந்து அப்படி எரிஞ்சு சாம்பல் ஆயிடுது. சுதக்ஷன் அப்படிங்கிற கிரகம் எரிஞ்சு சாம்பல் ஆயிடுது. அதே மாதிரி சுதக்ஷன் அது அவங்களோட அப்பா கிரகம் காசிங்கிற ஏரியாவிலேருந்து வந்த அந்த கிரகம் உடஞ்சிருச்சு. புண்டரீகன் அப்படிங்கிற கிரகம் குரு அப்படிங்கிற அந்த ஏரியாவிலேருந்து வந்த கிரகமும் உடஞ்சி சுக்குநூறு ஆயிடுச்சு. இப்போ நம்ம பலராமர் ஒரு சமயம் வந்து அவர் பாட்டுக்கு சுற்றிக்கிட்டு இருப்பார். அப்போ நம்ம நரகாசூரன் கிரகத்தை வந்து கருடனோட சப்போர்ட்டில் கிருஷ்ணரும் சத்யபாமாவும் அடித்து நொறுக்குனதுக்கப்புறம் அவங்களோட ஏரியாவுக்கு பக்கத்தில் துவிவிதன் அப்படிங்கிற கிரகம் வரும். இந்த கிரகத்தோட சகோதர கிரகம் வந்து மயிநதன் அப்படின்னு பேர். இவங்க வந்து அந்த நரகாசூரன் இருந்த ஏரியாவுக்கு பக்கத்தில் இவங்க சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு பேர் வானர கிரகங்கள். அப்படின்னா இந்திரன் கிட்ட இருந்து வந்த கிரகங்கள் அப்படின்னு அர்த்தம். இந்த துவிவிதன், வாலி, சுக்ரீவன்லாம் வானரம் சொல்கிறோம்ல, அதனால வானத்தில் இருக்கும் கிரகங்கள்.
இந்த துவிவிதன் அப்படிங்கிற அந்த வானர கிரகம் வந்து நம்ம கோகர்ண மலை இருக்குல்ல, கிருஷ்ணர் வந்து தன்னோட ஈர்ப்பு விசையில் தன்னை சுத்த வச்சுருந்தார். அந்த கோகர்ணம் அப்படிங்கிற அந்த மலையை வந்து மோது மோதிக்கிட்டு இருக்கும். அப்போ அதை சுற்றிக்கிட்டு இருந்த அந்த கோபியர்கள் பெண் கிரகங்கள்லாம் வந்து தூக்கி எறியப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதே போல் அந்த ஏரியாவுக்கு பேர் வந்து ரைவதம் அப்படிங்கிற ஏரியா. ரைவதம்னா ஆக்சுவலாக யாருன்னா நம்ம வந்து சுவாயம்புவ மனு ஃபஸ்ட்டு உருவானார்ல, அவர்கிட்ட இருந்து பிரியவிரதன் அப்படிங்கிற கிரகம் வெடிக்கும். அஞ்சு கிரகங்களில் ஒரு கிரகம் பிரியவிரதன். அந்த பிரியவிரதன் கிட்டேருந்து வெடித்த கிரகம்தான் ரைவதன். அவர் ஆட்சி பண்ண அந்த ஏரியாவுக்கு பேர் தான் அந்த ரைவதம்ங்கிற ஏரியா. அந்த ரைவதம்ங்கிற ஏரியாவில் தான் இந்த கிருஷ்ணர், துரியோதனர் இவங்க எல்லாருமே இந்த ஏரியாவில் தான் இருக்காங்க, இந்த ரைவதம்ங்கிற ஏரியாவில் தான். இப்போ இந்த துவிவிதன் அப்படிங்கிறவரும் இந்த ரைவதம்ங்கிற ஏரியாவில் தான் மிச்ச கிரகங்களை குண்டக்க மண்டக்க சுற்றி உடச்சிக்கிட்டு இருக்கார். அப்போ அந்த பலராமர் பா பலராமர் கிட்ட வர்றாரு. வந்தோடனே பலராமர் வந்து பயங்கரமான பலம் வாய்ந்தவர். அவர் ஓங்கி இந்த துவிவிதன் மேலே மோதினோன்னா அவர் வந்து ஒன்றுமே இல்லாமல் உடஞ்சி சுக்கு நூறாயிருவார். அதே போல் நம்ம சாம்பன் இருக்கார்ல, ஜாம்பவதியோட பையன், கிருஷ்ணருக்கும் ஜாம்பவதிக்கும் பிறந்த அந்த கிரகம் வந்து சாம்பன். அந்த கிரகம் என்ன ஆகுது, போய் அந்த துரியோதனன் குரூப்பில் துரியோதனன் கிட்டேருந்து வெளிவந்த லக்ஷ் லக்ஷணா அப்படிங்கிற கிரகத்தனோட ஈர்ப்பு விசையில் இழுத்துக்கிட்டு வெளியே வர ட்ரை பண்ணுது அந்த அஸ்தினாபுரம்ங்கிற ஏரியாவில். அப்போ அந்த துரியோதனன் ஏரியாவில் வந்து நூறு கிரகங்கள் துரியோதனனை சுற்றிக்கிட்டு இருக்குது. அது போக பீஷ்மர், துரோணர், கிருபர், கிருபி இவங்க எல்லாம் வேற சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த கிரகத்தால் வெளியே தப்பிச்சு வர முடியலை. அப்போ அந்த ஏரியாவில் சாம்பனோட சேர்ந்து சுற்றிக்கிட்டு வந்த பலராமரும் உத்தவர் அப்படிங்கிற கிரகமும் என்ன செய்கிறாங்க, அந்த சவுத் சைடு போய் சுற்றும் பொழுது அந்த டோட்டல் கிரகமுமே பலராமரை நோக்கி ஈர்ப்பு விசையில் அப்படி சாஞ்சோன்னா அந்த சாம்பன் அப்படிங்கிற கிரகம் வந்து அப்படி சைடு வேஸில் அப்படி வடக்கு பக்கம் சாம்பனும் லக்ஷ்ணாவும் அப்படி இந்த குரூப்லேருந்து அப்படி வெளியே போய் அப்படி துவாரகா போயிடுறாங்க. இப்போ கிருஷ்ணர் வந்து அவரை சுற்றி அந்த எட்டு கிரகங்களும் அந்த அப்சரஸ் கிரகங்கள் வந்து அமராவதியில் கொண்டு போய் விட்டார். இல்லை, நரகாசுரனை சுற்றிக்கிட்டு இருந்த பதினாறாயிரம் பெண் கிரக அப்சரஸ் கிரகங்கள். இப்போ இவர் வந்து மீட்கும் பொழுது இவரோட ஒரு பகுதி கொஞ்சம் கொஞ்சம் எல்லா கிரகத்தின் மேலேயும் ஒட்டிக்கிறது.
அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால கிருஷ்ணர் வந்து எல்லாரோடையும் அவர் இருக்கிற மாதிரி ஒரு மாயையை உண்டு பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கிருஷ்ணர் வந்து ருக்மிணி இவங்க எல்லாரையும் தன்னோட ஈர்ப்பு விசையில் இழுத்துக்கிட்டு இவர் வந்து இந்திரபிரஸ்தம் எப்படி போகிறாரு, எந்த ரூட்டில் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ துவாரகை அப்படிங்கிற ஏரியாவிலேருந்து கிளம்புறாங்க. கிளம்பும்போது அன்னைக்கு நைட்டு வந்து ஆனர்த்த தேசம் அப்படிங்கிற தேசத்தில் வந்து அவங்க சுற்றிக்கிட்டு இருக்காங்க. செகண்ட் டே சவ்வீர தேசம் அப்படிங்கிற தேசத்துக்கு போகிறாங்க. தேர்டு டே குருக்ஷேத்திரம் அந்த ஏரியாவை தாண்டுறாங்க. அதுக்கப்புறம் அங்கே வந்து ஒரு திருஷ்டதுவி அப்படிங்கிற ஒரு ஆறு, மில்கி வே மாதிரி அங்கே ஒரு ஆறு இருக்குது. அதை தாண்டி பாஞ்சால தேசம் தாண்டி அதுக்கப்புறம் இந்திரபிரஸ்தம்ங்கிற ஏரியாவில் தான் நம்ம பஞ்ச பாண்டவர்கள் இருக்காங்க. அங்கே போகிறாங்க. இப்போ அங்கே அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு சொன்னால், சகாதேவன் வந்து தென் திசை நோக்கி அப்படி இன்னும் கொஞ்சம் ஏரியாவை தன்னோட ஈர்ப்பு விசையில் இழுத்துக்கிட்டு இன்னும் கொஞ்சம் விரிஞ்சு போகிறாரு தென் திசை நோக்கி. நகுலன் வந்து மேற்கு திசை நோக்கி தன்னோட ஏரியாவை விரிச்சுக்கிட்டே போகிறாரு. பீமன் வந்து கிழக்கு திசை நோக்கி தன்னோட ஏரியாவை விரிச்சிட்டே போகிறாரு. அர்ஜுனன் வந்து வடக்கு திசை நோக்கி தன்னோட ஏரியாவை விரித்து பெருசாக்கிக்கிட்டே போகிறாங்க. அவங்களோட இந்திரபிரஸ்தங்கிற ஏரியாவை அந்த சுற்றுவட்ட பாதையை பெருசாக்கிட்டே போகிறாங்க. இப்போ அந்த நடுவில் வந்து ஜராசந்தன், இப்போ நடுவில் ஜராசந்தனோட ஏரியா வருது, கிரிவ்ரஜம் அப்படிங்கிற ஏரியா. இப்போ அந்த ஏரியாவை வந்து தாண்டணும். ஏன்னா அந்த ஏன்னா அந்த சுற்றுவட்ட பாதை, ஜராசந்தனோட சுற்றுவட்ட பாதை இவங்களோட இந்திரபிரஸ்தத்துக்குள்ளே வந்துடக்கூடாது. அதனால பீமனும் அந்த ஏரியாவை ஜராசந்தனும் அவங்க வந்து இப்போ சுற்ற ஆரம்பிக்கிறாங்க. கிருஷ்ணர், அர்ஜுனர், பீமர் இந்த ஏரியாவுக்கு வர்றாங்க. கிரிவ்ரஜம் அப்படிங்கிற ஜராசந்தனோட ஏரியாவுக்கு வந்துடுறாங்க. இவங்க சுற்றிக்கிட்டு இருக்காங்க இந்த ஏரியாவில். இப்போ பதினஞ்சு நாள் பீமனும் ஜராசந்தனும் ஒருத்தங்களை ஒருத்தங்க சுற்றிக்கிட்டு இருக்காங்க, ஒருத்தங்களோட ஒருத்தங்க மோதிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பீமன் போய் ஜராசந்தனை மோதுவார். ஜராசந்தன் வந்து ரெண்டாக உடைவார். ஏன்னா அவர் பிறக்கும்போதே ரெண்டு கிரகமாக இருந்து வந்தவர்.
அவரை ஜரா அப்படிங்கிற ராட்சச கிரகம் வந்து ஜா மோதுனதுனால அந்த ரெண்டு பார்ட்ஸும் ஒன்றாய்க்கிறது. திருப்பி அந்த ரெண்டு பார்ட்ஸ் எப்போ விரியுதோ அது திருப்பி அந்த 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 அட்ராக்ஷன் பவரில் ஜாயின் ஆகிக்கிறோம். இப்போ பீமன் வந்து பதினஞ்சு நாள் போராடி மோதுறார் அந்த கிரகத்தோட. இப்போ பதினஞ்சாவது நாள் மோதும்போது பயங்கர ஃபோர்ஸில் மோதுனதில் அந்த ரெண்டு கிரகமும் திருப்பி வந்து ஜாயின் ஆக முடியாமல் கால் மாற்றி தலைன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு டைரெக்ஷனில் அது வந்து ஜாயின் ஆகி பார்க்குதுங்க. ஆனால் அந்த ரிப்பல்சிவ் ஃபோர்ஸில் வந்து த வந்து ஒட்ட முடியாமல் அப்படி இந்த ஏரியாவில் சுற்றி கொஞ்ச நாள் கழித்து கீழே விழுந்து ஜராசந்தன் உடஞ்சி போயிடுறாரு. அப்புறம் அவரோட பையன் சகாதேவன் அப்படிங்கிறவர் அந்த ஏரியாவை தன்னோட ஈர்ப்பு விசைக்கு கொண்டு வர்றார். அதே போல் அந்த இந்திரபிரஸ்தத்தில் இந்த சேதி நாடும் அந்த ஏரியாவில் இவங்க விரிவாக்கும் பொழுது சேதி நாடும் வந்துச்சு. அப்போ கிருஷ்ணரும் இங்கே இருந்ததுனால கிருஷ்ணருக்கும் சிசுபாலனுக்கும் பயங்கரமான மோதல். அப்போ இந்த இதை வந்து யார் யார் பார்த்தாங்க? இந்த சிசுபாலனுக்கும் சேதி நாட்டு அரசன் சிசுபாலனுக்கும் கிருஷ்ணருக்கும் சன் மோதல் நடக்கும்போது யாரெல்லாம் அந்த ஏரியாவில் இருந்தாங்கன்னா, சுசர்மா அப்படிங்கிற ஒரு கிரகம், அதுக்கப்புறம் பைலர் அப்படிங்கிற கிரகம், அப்புறம் யாக்ஞ வல் வல்கியர் அப்படிங்கிற கிரகம். இவர் வந்து ராமாயண காலத்திலேருந்து இவர் வந்து இருக்கார். அதுக்கப்புறம் சப்பியர் அப்படிங்கிற கிரகம். இது என்னைக்கு நடந்துச்சு அப்படின்னா, நம்ம கேட்டை நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் இருக்கும் பொழுது இந்த யுத்தம் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சிசுபாலனும் கிருஷ்ணரும் மோதுறாங்க. இப்போ இந்த சிசுபாலன் வந்து அந்த முந்தின அந்த கிரகங்கள் என்னென்னவா இருந்தார் அப்படின்னா, ஹிரண்ய கசிப் அப்படிங்கிற மாபெரும் கிரகம். அதாவது நம்ம பிரம்மா வந்து எப்படி சைலண்ட்டாக இருக்கும் பொழுது இந்த இந்த யூனிவர்ஸில் அந்த மில்கி வேல நிறைய கிரகங்கள் உருவாகுதுன்னா, ஹிரண்ய கசியபு வெடித்து செதறித்தான் நிறைய கிரகங்கள் உருவாச்சு. அந்த ஹிரண்ய கசியபா இருந்து தான் இப்போ இவர் சிசுபாலனா சின்ன சைஸுக்கு ஆயிருக்காரு. அந்த ஹிரண்ய கசிப்புலேருந்து அதுக்கப்புறம் ராவணன் அப்படிங்கிற மாபெரும் எக்ஸ்ட்ரா லார்ஜ் கிரகமாகவும் இருந்திருக்காரு.
அதுக்கப்புறம் இப்போ வந்து அதை விட சின்னதாகி இப்போ சிசுபாலன். இப்போ இதுக்கு முந்தி எங்கே இருந்தார்னா நம்ம பிரம்மலோகம் மாதிரி பிரம்மாவே தன்னை தானே சுற்றுறதுக்கு இருபத்தி எட்டு யுகங்கள் ஆகுது. அதை விட நூறு மடங்கு பெருசாக விஷ்ணு லோகம். அப்போ தன்னை தானே ஒரு நாள் சுற்றுறதுக்கு இருபத்தி எட்டாயிரம் யுகங்கள் ஆகும், சதுர் யுகங்கள் ஆகும். அந்த அளவு ரொம்ப பெருசாக அந்த விஷ்ணு லோகம். அங்கே வந்து துவார பாலகர், அதாவது ஏதோ ஒரு ஹோல் இருக்கும், அந்த ஹோல் வழியாக மிச்ச கிரகங்கள் உள்ளே நுழையலாம். அந்த ஏரியாவை கிட்ட இருக்கிற கிரகங்களுக்கு பேர் துவார பாலகர்கள். மிச்ச கிரகங்கள் அந்த வழியாக அந்த ஏரியாவுக்கு வரலாம். அந்த ஏரியாவில் இருக்கிற கிரகங்களுக்கு பேர் துவார பாலகர்கள். அந்த துவார பாலகர் கிரகங்களாக இருந்து அதுக்கப்புறம் அவர் ஹிரண்ய கஷ்யப் அப்படிங்கிற அந்த இதுலேருந்து அப்புறம் ராவணன், அதுக்கப்புறம் இப்போ சிசுபாலன், இப்போ பயங்கர மோதல் நடந்துக்கிட்டு இருக்கான் ரெண்டு பேருக்கும். அப்புறம் ரெண்டு பேரும் ஒரு சமயம் டக்குன்னு அப்படி ஜாம் ஆகி மோதி அந்த சிசுபாலன் அப்படிங்கிற கிரகம் வந்து அப்படி கிருஷ்ணரோட மெர்ஜாகி அப்படி கிருஷ்ணரோட கிருஷ்ணராக ஆயிடுவாராம். ஒரே கிரகம் ஆயிருமா சிசுபாலனும் கிருஷ்ணரும். இந்த மாதிரி கிரகங்கள் வந்து ஷேப்பில் பெருசாகிறதும் உண்டு, அந்த மாதிரி உடஞ்சி ஒன்றுமில்லாமல் போகிறதும் உண்டு. இது ஒரு டைப் ஆஃப் கிரகங்களோட சேர்க்கை பிகர் சைஸ் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு. இந்த மாதிரிலாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு கிரகம் இருந்துச்சாம் பக்கத்தில் இந்த ஏரியாவில். இப்போ வந்து பலராமர் கிருஷ்ணர்லாம் இந்திரபிரஸ்தத்தில் இப்போ இருந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த டைமில் துவாரகையில் வந்து பிரத்யும்னர், சாத்தன், சாம்பன் இவங்கெல்லாம் இருந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த துவாரகைக்கு சால்வன் அப்படின்னு ஒரு கிரகம் வருதான். இந்த கிரகம் நம்ம ருக்மிணியை வந்து கிருஷ்ணர் தன்னோட ஈர்ப்பு விசையில் இழுக்கும் போதே அந்த ஏரியாவில் ஜராசந்தன், இந்த சால்வன் இவங்கெல்லாம் வந்து கிருஷ்ணரோட மோதின கிரகங்கள் தானா. இந்த சால்வன் அப்படிங்கிற கிரகம் எப்படி இருந்துச்சுன்னா இது வந்து ஒரு இரும்பு கிரகமாக. இப்போ இந்த கிரகம் வந்து மிச்ச கிரகங்கள் வந்து கல்லுனால் செய்யப்பட்டிருக்கும், மண்ணுனால் செய்யப்பட்டிருக்கும். ஆனால் இந்த சால்வன் கிரகம் வந்து சிவன் இருக்கிற ஏரியா, நம்மளோட சிவன், நம்ம இருக்கிற ஏரியா வந்து சிவனோட ஏரியா. இந்த ஏரியாவில் இந்த ஒரே ஒரு கிரகம் மட்டும் இரும்பு கிரகம் அப்படின்னு மொத்த கிரகமும் இரும்புல செய்யப்பட்டிருக்குமா. அந்த கிரகம் வந்து அப்படியே மோதிக்கிட்டு இருக்குமா அந்த துவாரகையில் பிரத்யும்னன் இவங்க மேலே எல்லாத்த மேலேயும் அவங்களும் மோதி மோதி உடச்சிக்கிட்டு இருப்பாங்களாம். அப்போ இருபத்தி ஒம்பது நாட்கள் வந்து இந்த யுத்தம் நடக்குமா. பிரத்யும்னனுக்கும் இந்த சால்வனுக்கும் மோதிக்கிட்டே இருப்பாங்களாம் ஒருத்தங்கள ஒருத்தங்க. அப்போ தான் இந்த பிரஸ்தத்தில் அந்த ஜராசந்தனையும் இந்த சிசுபாலனையும் உடச்சி எரிஞ்சிட்டு கிருஷ்ணர் இவங்க எல்லாரும் இப்போ இங்கே வந்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த ஏரியாவுக்கு தள்ளப்பட்டு அந்த மோதல்லாம் வந்துக்கிட்டு இருக்கும் பொழுது இங்கே இந்த சண்டை நடந்துக்கிட்டு இருக்கும். இங்கே வந்து இந்த சண்டையில் கிருஷ்ணர் திருப்பி இந்த சால்வனோட மோதி அந்த இரும்பு கிரகத்தை சுக்கு நூறு ஆக்கிடுவாராம். அதுக்கப்புறம் அந்த சால்வனுக்கு ஒரு தம்பி இருப்பாராம், விருரதன்னு பேராம். அவனையும் உடச்சி ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவாராம். அப்புறம் அவங்க பக்கத்தில் இருந்த கிரகம் வந்து தந்தவக்ரன் அப்படின்னு ஒரு கிரகமாக, அதுவும் மாபெரும் ராட்சச கிரகமாக. அந்த கிரகத்தோடையும் கிருஷ்ணர் மோதி அந்த தந்தவக்ரன் அப்படிங்கிற கிரகமும் வந்து கிருஷ்ணரோட ஜாயின் ஆயிருமா. எப்படி நம்ம சிசுபாலன் அப்படிங்கிற கிரகம் வந்து ஜாயின் ஆகி கிருஷ்ணர் பெருசாக சைஸில் ஆனாரோ அதே மாதிரி தந்தவக்ரனும் வந்து அந்த மோதலில் மோதினதில் அந்த ஜாயின் ஆகி இன்னும் கிருஷ்ணர் பெருசாயிருவாராம். இந்த தந்தவக்ரன் யாருன்னு சொல்கிறாங்கன்னா இவர் ஒரு துவார பாலகர் அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்தம் வந்து ஒரு ஏரியாவில் ரெண்டு துவார பாலகர்கள் இருப்பாங்க. அதில் ஒருத்தர் வந்து சிசுபாலனாக இருந்தவர், இன்னொருத்தர் வந்து இந்த தந்தவக்ரன். முந்தி வந்து பெரிய சைஸில் இருக்கும்போது அந்த துவார பாலகர்களாக இருந்தாங்க. இப்போ அப்படி சைஸ் சின்னதாகி இப்போ தந்தவக்ரன் அப்படின்னு ஆயிருக்காங்களாம். அதுபோல் இந்த குருக்ஷேத்திரம் அப்படிங்கிற இந்த போர் நடக்குதுல்ல, இந்த போர் நடக்கும்போது பலராமர் வந்து தன்னோட சுற்றுவட்ட பாதையை ரொம்ப பெரிய சைஸில் சுற்றுறாரு. அப்போ சுற்றும்போது அவருக்கு என்ன ஆகுது அப்படின்னா, அந்த நைமிசாரண்யம், இப்போ நம்ம மில்கி வேன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி அந்த ஒரு பாதை, ஒவ்வொரு கிரக ஏரியாவுக்கும் போகிறதுக்கு ஒரு பாதை இருக்கும். அதுக்கு பேர் வந்து நைமிசாரண்யம் அப்படின்னு பேர். நைமிசாரண்ய முனிவர்கள், நைமிசாரண்ய கிரகங்கள் அந்த ஏரியாவில் இருக்கும். அதில் பலராமர் தன்னோட சுற்றுவட்ட பாதையில் இந்த குருட்சேத்திர போர் நடக்கும்போது சுற்றிட்டு வரும் பொழுது அந்த சூதர் அப்படிங்கிற அந்த கிரகத்தை மோதிடுவாராம். அந்த சூதர் அப்படிங்கிற கிரகம் வந்து தட்டு தடுமாறி நில தடுமாறி பாதி உடஞ்சி, அதாவது தலை உடைந்து பாதி பாகம் உடஞ்சி போச்சு. உடஞ்சி திருப்பி வந்து சுற்ற ஆரம்பிக்கிறதுக்கே அவருக்கு ரொம்ப நேரம் ஆச்சாம். அப்படி அந்த சூதர் வந்து சுற்றுவார் பலராமர் கிட்டேருந்து தப்பிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பலராமர் வந்து இன்னும் சுற்றிட்டு வரும் பொழுது நம்ம அகஸ்தியர் வந்து ரெண்டு கிரகங்களை வந்து தன்னோட வயிற்றுக்குள்ளே செமிச்சிருப்பார்ல, வாதாபி இல்வலன் அப்படிங்கிற கிரகங்கள் இருக்கும். அந்த இல்வலனுக்கு ஒரு பையன் கிரகம், அவர்கிட்ட இருந்து வெடித்து வந்த கிரகத்துக்கு பேர் பல்வலன் அப்படின்னு பேர். அந்த கிரகத்தையும் தன்னோட சுற்றுவட்ட பாதையில் பலராமர் போகும்போது உடச்சி நொறுக்கிடுவாராம். பலராமர் அந்த ஒரு ரவுண்டு சுற்றி முடிக்கிறதுக்குள்ளே இந்த பதினெட்டு நாள் இந்த குருஷேத்திர போர் முடிஞ்சிருது. கடைசி மோதுறது வந்து பீமனும் துரியோதனனும் மோதும்போது தான் அந்த ஏரியாக்கே பலராமர் வர்றாரு. இவங்க ரெண்டு பேரும் மோதி துரியோதனன் உடையிறத அவர் பார்க்குறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு அந்த சுற்றுவட்ட பாதை பெருசாக சுற்றிட்டு வந்திருக்காராம். அதே மாதிரி கிருஷ்ணர் கூட நம்ம அந்த இதில் கோகுலத்தில் இருக்கும்போது சுதாமர் அப்படிங்கிற கிரகம் இருக்குமா. இப்போ அவருக்கு அவரை சுற்றி ஒரு பெண் கிரகமும் அவங்களுக்கு இருபத்தெட்டு கிரகங்களும் அவங்கள சுற்றி இருக்குமா. இப்போ இவருக்கு வந்து இருக்க இருக்க இவருக்கு வந்து ஈர்ப்பு விசை குறைஞ்சிக்கிட்டே போகுது சுதாமர் அப்படிங்கிற கிரகத்துக்கு. இவர் இப்போ அந்த கூட்டத்திலேருந்து வெளியே வந்துடுறாரு, துவாரகையை நோக்கி வர்றாரு கிருஷ்ணர் இருக்கிற குரூப்புக்கு. இப்போ கிருஷ்ணரை சுற்ற ஆரம்பிக்கிறார் இந்த சுதாமர் அப்படிங்கிற கிரகம். இப்போ சுற்ற ஆரம்பித்து கிருஷ்ணர்கிட்டேருந்து அந்த எனர்ஜி கொஞ்சம் வாங்கிட்டு திருப்பி தன்னோட ஏரியா அந்த கோகுலம் அந்த மதுரா கிட்ட அந்த ஏரியாவுக்கு போய் திருப்பி தன்னோட கிரகங்களை இருபத்தெட்டு கிரகங்கள் தாங்கிட்ட இருந்து வந்ததையும் தன்னோட மனைவியும் புது தெம்போட அவர் வந்து இழுக்க ஆரம்பிக்கிறாரு. அவருக்கு வந்து அந்த எனர்ஜி வந்து இங்கே கிருஷ்ணர்கிட்ட இருந்து கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அதே போல் நம்ம சுவாயம்புவ மன்வந்திரத்தில் வந்து மரீசி அப்படிங்கிற ஒரு மாபெரும் கேலக்ஸி இருக்கும். அந்த கேலக்ஸி கிட்ட தான் சுவாயம்புவ மனுவோட கிட்டேருந்து வெடித்த ஒரு பெண் கிரகம் வந்து அதுக்கிட்ட இருந்து வெடித்த இன்னொரு பெண் கிரகம் வந்து இந்த மரீசிங்கிற அந்த கேலக்ஸியில் வந்து ஜாயின் ஆகும். அதுலேருந்து வந்தவர் தான் கஷ்யப்பர். அதே போல் அந்த மரீசி இப்போ அந்த கேலக்ஸி வந்து உலை அப்படின்னு இன்னொரு கேலக்ஸியோட போய் ஜாயின் ஆகும், உலை அப்படின்னு. அவங்களுக்கு பிறந்தவங்க வந்து ஆறு குட்டி கேலக்ஸிஸு. அவங்க வந்து பயங்கர ராட்சச கிரகங்களாக பிறக்கிறாங்க. பிரம்மா கிட்ட இருந்து சரஸ்வதி அப்படிங்கிற கிரகம் வந்து வெடித்து வரும். சரஸ்வதி வெடித்து வந்து பிரம்மாவே சுற்றிக்கிட்டு இருக்கும். அப்போ வந்து இந்த மரீசிக்கும் இந்த உலை அப்படிங்கிற கிரகத்துக்கும் ஆறு மாபெரும் ராட்சச கிரகங்கள், அந்த கிரகங்கள் பிறக்கும்.
அதுக்கப்புறம் ஆறு மன்வந்திரங்கள் வந்து அவங்க வந்து அமுக்கப்பட்டு பாதாள லோகத்திலே அவங்க வந்து இருப்பாங்க. பலி சக்கரவர்த்தி இருந்த அந்த பாதாள லோகத்திலே அவங்க இருப்பாங்க. அதுக்கப்புறம் சைஸ் சின்னதாகி சின்னதாகி இப்போ வசுதேவருக்கும் தேவகிக்கும் அவங்க அந்த ஆறு கிரகங்களாக வந்து அவங்க வந்து சின்ன சைஸ் ஆகி அவங்க சுற்றும் பொழுது தான் கம்சன் வந்து அந்த ஏரியாவில் தன்னோட சுற்றுவட்ட பாதையில் அவங்க வரும்போது அந்த ஆறு பேரையும் மோதி திருப்பி பாதாள லோகத்துக்கு அனுப்பிச்சிருவாங்க. அப்போ தேவகி அப்படிங்கிற கிரகம் வந்து அவங்கள பார்க்கணுன்னு விரும்பினதுனால கிருஷ்ணர் வந்து அந்த தன்னோட ஈர்ப்பு விசையில் தேவகியவும் இழுத்துக்கிட்டு இழுத்துக்கிட்டு சுற்றுறாரு. அந்த டைம் வந்து பாதாள லோகத்திலேருந்து பலி சக்கரவர்த்தி, இப்போ நம்மளோட இப்போ நம்ம இருக்கிறது ஏழாவது மன்வந்திரம், அடுத்து எட்டாவது மன்வந்திரத்துக்கு பலி சக்கரவர்த்தி தான் ஆட்சி புரிய போகிறாரு, நம்மளோட சூரியன் போல். அதே மாதிரி இப்போ அந்த ஆறு கிரகங்களையும் இங்கே இழுத்துட்டு வந்து இங்கே திருப்பி இங்கே கிருஷ்ணர் அவரோட ஈர்ப்பு விசையில் அந்த ஆறு கிரகங்களும் வந்து கம்சன் உடச்சி அந்த பாதாள லோகத்துக்கு அமுக்குனா அந்த ஆறு கிரகங்கள் திருப்பி வெளியே கிளம்பி வந்து இந்த கிருஷ்ணரோட ஈர்ப்பு விசையில் இந்த துவாரகையில் சுற்ற ஆரம்பிக்கிறாங்களாம் அந்த தேவகி கிருஷ்ணர் குரூப்பில் அப்படின்னு சொல்கிறாங்க.